இன்றைக்கி தக்காளியே இல்லாத ஒரு தம் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ வெங்காயம் எடுத்து எண்ணெயில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கிட்டு இதை நம்ம வந்து எடுத்துடலாம். இதிலே கொஞ்சம் முந்திரி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பின்னாடி எடுத்துடலாம் இதுவும். இப்போ இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக ஸ்பைசஸ்ஸு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸ்பைசஸ் கம்மியாக நான் சேர்க்குறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஸ்பைஸ் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கழுவி வச்சு சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் கொஞ்சம் நல்லா சூடேறி தண்ணி விட்டு வந்ததும் கொஞ்சம் உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். கெட்டியான தயிர் நான் ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோ சிக்கன் ஒரு கிலோ ரைஸ்க்கு. இப்போ இது ஒரு மூடியை போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பக்கத்துலேயே அரிசி வடிக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணியில் புதினா, பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், கிராம்பெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு. அந்த தயிர் சிக்கனில் இருக்கிற தண்ணியே நல்லா விட்டுருக்கு. இதுலேயே ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ தண்ணி கொதிச்சதும் அரிசியை சேர்த்துக்கலாம். அதில் இருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் நான் எடுத்துருவேன், ஏன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ அரிசி சேர்த்தோடனே இந்த பக்கத்தில் சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு சிக்கனு. இப்போ வந்து அரிசி வந்து நல்லா தள தளன்னு கொதிக்கணும். ஒரு கொதி நல்லா தள தளன்னு கொதிச்ச உடனே தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்ச உடனே தண்ணியை வடிகட்டிடலாம். ரொம்ப வடிகட்டாமல் அந்த அரிசி கூட கொஞ்சம் தண்ணி, அந்த அரிசி வேகவும் தண்ணி கரெக்டாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டு இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே வறுத்து வச்ச வெங்காயமும் முந்திரியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியும் போட்டுட்டு இருபது நிமிஷம் தம் போட்டுடலாம். ஒரு தோசைக்கல் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷமும் மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷமும் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு சுவையான தக்காளி இல்லாத தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல். அதுக்கப்புறம் கலரி எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எடுக்கும் போது ஒரு சைடாக இருந்து எடுங்க, இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும் பாஸ்மதி ரைஸு.
எவ்வளோ உதிரி உதிரியாக எம்மியாக வந்திருக்கு. பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் தோணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிரியாணி எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு சாப்பிட கொடுத்தோம். அவங்க ரொம்ப நல்லா இருக்குதுன்னு லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மசாலா இல்லாமல் சிம்பிளாக டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு சுட்டி குழந்தைங்க ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிட்டாங்க.